ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, paneer gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு இதெல்லாம் போட்டு, நான் மிளகு போடுவேன். அதனால் எல்லா டிஷ்ஷுக்குமே மிளகு போடுவேன். அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், ஓகேங்களா? போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி தான் வந்து திக்னஸ் கொடுக்கக்கூடியது. அதாவது நல்லா கிரேவி நிறைய கிடைக்கிறதுக்கு இதுதான். அதனால் நீங்கள் நல்லா, நான் பெரிய வெங்காயமாக 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? 1.5 வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணி அதை நல்லா வதக்கிட்டு, அது கண்ணாடி பதம் வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா வதக்கி ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளியை பியூரியாக அரைச்சி வச்சுருக்கேன். அது பெரிய தக்காளியை ஒரு தக்காளி பியூரியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் அதையும் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியான தயிர், புளிக்காத தயிர் வேணால் வச்சுக்கோங்க. அது 2 ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 to 7 minutes நல்லா குக் ஆகட்டும் லோ ஃப்ளேமில். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை அதில் போட்டு பரட்டிட்டு, இந்த டைமில் நம்ம வந்து பெப்பர் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் கூட போட்டுட்டிங்கன்னா பெப்பரும் போடும்போது காரம் ஜாஸ்தி ஆகிடும், ஓகேங்களா? அதனால் ரெண்டையும் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு திரும்ப அதை மூடி வச்சு ஒரு 2 to 3 minutes நல்லா குக் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா கிரேவி ரெடி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே.